NDA வந்து பலமா இருக்கா இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பயணத்துக்கு பிறகு ஒவ்வொரு கட்சியாக வேற ஆப்ஷன்ஸை தேட தொடங்கிட்டாங்களா சார்?
காலகட்டம் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்தல் கணக்குகள் தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம், நகர்வுகள் தானே ஒவ்வொரு நாளும் ஒன்று நடந்துட்டு இருக்கே இப்போவே.
இன்றைக்கி நகர்வுகள் தான். ஆமாம், இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சந்திச்சிருக்காங்க. அதே போல் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள் சந்திச்சிருக்காங்க. வெளியில் வருகின்ற பொழுது இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு. முதலமைச்சருடைய உடல்நலம் விசாரித்திருக்கிறோம். அவருடைய சகோதரருடைய இறப்புக்கு நாங்கள் துக்கம் விசாரித்தோம், அப்படி தான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் தேமுதிகவினுடைய நிலைப்பாட்டை எடுத்துக்கிட்டால் கூட இன்றைக்கி அவங்க அதிமுகவிலிருந்து விலகி நிற்கக்கூடிய ஒரு காரணம், எங்களுடைய உரிமை மேலவை உறுப்பினர் தர வேண்டும், ஆனால் எங்களுடைய உரிமையை தரவில்லை என்று அவர்கள் அந்த எம்பிக்காக தான் இவ்வளவு தூரம் வந்தது. ஆனால் இன்றைக்கு திமுகவோடு அவர்கள் சேர்ந்தால் அந்த எம்பியை திமுக கொடுக்குமா? அந்த கேள்வி ஒரு புறம் இருக்கிறது. இன்றைக்கு திரு கமலஹாசன் அவர்களுக்கு எம்பி பதவி கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே அவர் வேட்பாளர்கள் நிறுத்தவில்லை, அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவருக்கு எம்பி பதவி கொடுத்தாச்சு.
சரி, கொடுக்க மாட்டாங்கன்ற முடிவுக்கு எப்படி வர்றீங்க?
தேமுதிகவுக்கு திமுக கொடுப்பார் சார். ஏற்கனவே முதல்வர் அவர்
இப்போ தேர்தலில் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறப்ப ராஜ்யசபா தரணும்னு இவங்க கேட்டு அதை தருவதற்கு அவங்க ஒப்புக்கொண்டு விட்டா அதுலேருந்து அவங்க பின்வாங்க போகிறது இல்லையே.
அந்த வாய்ப்புகள் எதுக்கு சொல்கிறேன்னா, ஏற்கனவே முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எங்ககிட்ட புதிய கட்சிகள் வந்தாலும் கூட எங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, எங்ககிட்ட இருக்கிற கட்சியே போதும் என்று கடந்த முறை சொன்னார்.
சரி
இப்பொழுதுதான் புதிய கட்சிகள் வரட்டும் என்று சொல்லுகிறார். ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் காங்கிரஸை திருப்திப்படுத்தணும், அங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், முஸ்லீம் லீக் கட்சிகளை எல்லாம் திருப்திப்படுத்த வேண்டிய சூழல் இருக்குது. அதில் திமுகவும் அதிகமான தொகுதிகளில் நிற்க வேண்டிய சூழல், கிட்டத்தட்ட அவங்களும் 170 180 தொகுதிகளில் நிற்க வேண்டிய சூழல் இருக்குது. ஆகவே இன்னும் புதிய வரவுகளை அவர் உள்ளே கூப்பிட்டு வச்சு அவர் எப்படி திருப்திப்படுத்துவார்? அப்படி திருப்திப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் இருக்கிற கட்சி வெளியில் போகிறதுக்கான ஒரு நிலையும் வரலாம்.
சரி, அது வந்து நடைமுறை ரீதியாக அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம். ஆனால் வலிமையான கூட்டணி ஒரு பக்கம் இருக்கும்போது ஏற்கனவே பஸ்ஸு ஃபுல்லு, அதில் ஏறுறதுக்கு முயற்சிகள் நடக்குது.
இல்லைப்பா,
இங்கே திரு பழனிசாமி அவர்கள் பஸ்ஸில் போயிட்டு இருக்கார், பயணம் போகிறார். அதில் ஏற்கனவே பயணித்தவங்களே அதில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வேற நகர்வுகளை வர்றது எதை பார்க்கறது?
இல்லை, அதான் தேர்தல் காலகட்டம் நெருங்க நெருங்க எந்த சூழ்நிலைகளை வேணாலும் வரலாம். நீங்கள் கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2011 தேர்தலில் பால் நழுவி பழம் விழும் என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க. அன்றைக்கு திரு விஜயகாந்த் அவர்கள் தன்னோடு இணைவார் என்று சொன்னார். ஆனால் சூழ்நிலை மாறி போனது. இன்றைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கூட சொல்லுகிறேன், அவர் அதிமுக உரிமை மீட்புக் குழு என்ற ஒரு அமைப்பை நடத்தினார். ஆனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்கள் தான் அவரோடு இருக்காங்க. இன்றைக்கு அவருக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டியார் அவர்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்ப்பு நிலையை கடைபிடித்தவர். ஆகவே அவர் கூட அவருக்கு அதற்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார். ஒரு 2 நாள் பேட்டிக்கு முன்பாக தந்தி தொலைக்காட்சியிலே அவர் சொன்னார், பண்ருட்டியார் அவர்கள் பேசுகின்ற பொழுது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் இங்கே இருக்கக்கூடிய போட்டி என்று அவர் அவருடைய அரசியல் கணக்கை சொன்னார். ஆகவே என்னுடைய கணக்கு என்னவென்றால், திமுகவுக்கு ஓபிஎஸ் அவர்கள் செல்வதற்கு பண்ருட்டியார் அவர்கள் ஆலோசனை சொல்ல மாட்டார். ஆகவே அவருடைய அழுத்தம் அதில் இருக்கும் என்பதில் எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்றும் சொல்லுகிறேன், நீங்கள் புரட்சித் தலைவர் வழி வந்தவர்கள், அம்மா ஜெயலலிதா அவர்கள் வழி வந்தவர்கள், இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களாம் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள். இந்த உடன்பிறப்புகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவே அவர்கள் ஊறி போனவர்கள். நீங்கள் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தால் அதை எப்படி அந்த தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் இன்றைக்கு புரியாத புதிர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.